கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருந்தாலும் உழைப்பு ஒன்று மட்டுமே உயர்வை தரும்னு ஓடிக்கிட்டே இருக்காரு நம்ம தனுஷ். என்னதான் சர்ச்சைகள் வந்து அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணாலும் அதெல்லாம் அசால்ட்டா தட்டி தூக்கி போட்டுட்டு அவருடைய நடிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வராரு. தவிர தனுஷ் எஸ்கே இயக்குனர் கிட்ட சண்டை வேற போட்டிருக்காராம். வாடிவாசல் திறக்க புது சாவி ரெடி பண்ணிட்டாரு வெற்றிமாறன். மூக்க உடைச்சு திருப்பி அனுப்பியிருக்காரு அக்கட தேச நடிகர். வெற்றிமாறன் கதையே ஒரு நடிகருக்கு பிடிக்கலையாம். யாருப்பா அந்த நடிகர்னு இருக்குல்ல, ஜெயம் ரவியை நம்பிலாம் அவ்வளவு கோடி பணத்தெல்லாம் போட முடியாதுப்பா, கிளம்பு கிளம்புன்னு சொல்லி ஒரு தயாரிப்பு நிறுவனம் கையை விரிச்சிருக்கு. இது என்னடா சாக்லேட் பாய்க்கு வந்த சோதனைன்னு தான் சொல்ல தோணுது. 96 இயக்குனர் கூட இணைஞ்சிருக்காரு கார்த்தி. டைட்டிலோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாகிருக்கு. இந்த படமாவது சக்சஸ் ஆகுமாங்கிறது தெரியல. ஜப்பான்ல பயங்கரமா மொக்க வாங்கினாரு. அடுத்த படமாவது அவருக்கு ஹிட் கொடுத்தாதான் இவர் இண்டஸ்ட்ரியிலேயே சஸ்டெயின் ஆக முடியும் போல. கார்த்தி இப்போ நலன் குமாரசாமி இயக்கத்துல வாவாத்தியாரை படத்துல நடிச்சிட்டு வராரு. இதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச ஜப்பான் படம் பயங்கரமா மொக்க வாங்கிச்சு. இந்த நிலையில அடுத்த படத்துடைய அறிவிப்பு வெளியாகிருக்கு. Suriya ஜோதிகாவினுடைய 2D entertainment தயாரிக்கக்கூடிய மெய்யழகன் படத்துல தான் கார்த்தி கமிட் ஆகியிருக்காரு. இது கார்த்தியோட 27வது படம். 96 பட இயக்குனர் பிரேம்குமார் இயக்கக்கூடிய இந்த படத்துல கார்த்தி கூட அரவிந்த் சுவாமியும் இணைஞ்சிருக்காரு. இந்த போஸ்டரை இப்ப படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதுல கார்த்தி அரட்டவுசர்ல அரவிந்த் சாமியோட சைக்கிள்ல போற மாதிரி போஸ்டர் இருக்கு. இதை பார்க்கும் போதே அண்ணன் தம்பி கேரக்டர்ல ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர் சலூன் படத்துல அரவிந்த் சுவாமி முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து இந்த படம் இவருக்கு நிச்சயமா பேர் சொல்ற வகையில கண்டிப்பா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கார்த்தி வேற தொடர்ந்து மொக்க வாங்கிட்டு வராரு. இந்த படமாவது இவருக்கு வெற்றி அமைஞ்சாதான் அடுத்த மார்க்கெட்ல சஸ்டெயின் ஆக முடியும். ஜெயம் ரவி நிலைமை இவ்வளவு மோசமா போகும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். ஏஜிஎஸ் பயங்கரமா முட்டுக்கட்டை போட்டிருக்கு. தொடர் தோல்விகளால சினிமால ஜெயம் ரவி கெரியரே கேள்விக்குறியா மாறி இருக்கு. பேசாம ஆங்கர் வேலைக்கு போக சொல்லுங்கப்பான்னு ஒரு சில பேர் கலாய்ச்சிட்டும் வராங்க. இது என்னதான் அவருடைய ஃபேன்ஸ்க்கு ஹார்ட் பிரேக்கிங்கா இருந்தாலும் அவர் இதை எதையுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்துட்டு போறாரு. அடுத்ததா தனி ஒருவன் 2 படத்தை மோகன் ராஜா எடுக்க போறாரு. இந்த படத்தினுடைய பட்ஜெட்டா 150 கோடியை சொல்லியிருக்காரு. ஆனா ஏஜிஎஸ் நிறுவனம் சொல்லியிருக்காங்க, ஜெயம் ரவி நம்பிலாம் அவ்வளவு பெரிய பட்ஜெட்லாம் போட முடியாதுப்பா, லாஸ்ட் 4 படமுமே ஃபிளாப், எப்படி இவரை நம்பி காசு போட சொல்றீங்க? அது மட்டும் இல்லாம பூமி, சைரன், அகிலன், இறைவன் இந்த படம் எல்லாமே பயங்கரமா மொக்க வாங்கியிருக்கு. இவரை நம்பி எப்படிப்பா 150 கோடி பட்ஜெட் போட அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேணா அதிகபட்சமா 70 கோடி தரோம், அதை வச்சு எப்படியாவது படத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு ஏஜிஎஸ் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இதனால ஜெயம் ரவி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காராம். வெற்றிமாறன் Suriya பஞ்சாயத்து இன்னும் முடியல. வாடிவாசல் படத்துக்கு போடப்பட்ட பெரிய பூட்டால இப்போ வெற்றிமாறன் ஒரு புது ரூட்டை கண்டுபிடிச்சு மூக்கு ஓடப்பட்டு வந்திருக்காரு. Suriya இந்த படத்துல அமீர் நடிக்கிறதுனால சில பல மனக்கசப்புல இருந்தாரு. 2-3 வருஷங்களாவே இந்த படம் இழுத்தடிச்சுக்கிட்டே வருது. அதனால இனியும் இழுத்துக்கிட்டே போனா வேலைக்கு ஆகாது அப்படின்னு படத்தை சீக்கிரமா எடுக்கணும்னு இவர் முடிவு பண்ணிருக்காரு. அதனால ஹீரோவை தேடிட்டு வராங்க. தெலுங்கு ஹீரோ ராம்சரண் கிட்ட போய் கதையை சொல்லிருக்காங்க. ஆனா அவரு இதெல்லாம் ஒரு படமா, இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு சொல்லி மூக்க உடைச்சு விட்டு அனுப்பியிருக்காராம். நம்ம வெற்றிமாறன் கதையே அவருக்கு பிடிக்கலையாம். இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல அப்படின்னு வெற்றிமாறனினுடைய ஃபேன்ஸ் இப்போ பயங்கரமா கோவப்பட்டுட்டு வராங்க. கலர் கலரா தான் உங்களுக்கு இருக்கணுமா, இந்த மாதிரிலாம் இருந்தா பிடிக்காதான். பொதுவா வெற்றிமாறன் படம்னாலே கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. தெலுங்கு படங்கள் மாதிரி அடாவடி, கத்தி குத்து, கொடூர ஆயுதங்களோட எதிரிகளை அடிக்கிறது, ஒரே சுண்டு விரலால ட்ரெயினை நிப்பாட்டுறது, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்காரு. அதுதான் ராம் சரண் எதிர்பார்க்கிறாரு போற. இப்போ முக்கியமா வெற்றிமாறன் 4 பேர்கிட்ட போய் கதையை சொல்லியிருக்காங்க. அப்படி பிருத்விராஜ், ராம் சரண், ஜூனியர் என்டிஆர், சுதீப், ராம் பொத்தினேனி இவங்க கிட்ட எல்லாம் கதையை சொல்லியிருக்காரு. ஆனா ராம் சரண் வந்துட்டு மூக்க உடச்சுட்டு அனுப்பி விட்டுருக்காரு. சுசித்ரா படுத்தின பாட்டுல தனுஷ் மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகிட்டு அவருடைய நடிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வராரு. அந்த வகையில கிட்டத்தட்ட தனுஷ் கைவசம் இப்ப 6 படங்கள் இருக்கு. இந்த வருஷம் துவக்கத்திலேயே அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல கேப்டன் மில்லர் படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்துச்சு. அடுத்ததா ராயன் படத்தை இயக்கி அவரே நடிச்சிட்டும் வராரு. இதுல இவரு கூட நிறைய பிரபலங்கள் நடிக்கிறாங்க. எஸ் ஜே Suriya, செல்வராகவன், பிரகாஷ் ராஜ், வரலட்சுமி சரத்குமார் நிறைய பேர் நடிக்கிறாங்க. இந்த நிலையில அடுத்த மாசம் 13ஆம் தேதி எல்லா திரையரங்குகளையும் ராயன் படம் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு அடுத்ததா சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா படத்துலயும் தனுஷ் கமிட் ஆகியிருக்காரு. இதுல ராஷ்மிகா மந்தானா கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல இளையராஜாவினுடைய பயோபிக் கதை வேற ஒரு கைவசம் இருக்கு. இதோட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தை தனுஷ் எழுதி இயக்கி அதுல அவரே நடிச்சிட்டும் வராரு. இது மட்டும் இல்லாம எப்படி நீங்க சிவகார்த்திகேயனுக்கு மட்டும் இவ்வளவு நல்ல கதையை கொடுப்பீங்க, எனக்கும் வந்துட்டு ஒரு நல்ல படத்தை பண்ணி கொடுங்க அப்படின்னு செல்ல சண்டை வேற போட்டுக்கிட்டு இருக்காரு. அமரன் பட இயக்குனர் கூட அதுக்கு அடுத்த படத்தை கமிட் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.